Hello friends, today question பாருங்கள். அகர வரிசைப்படி எழுதுக. இந்த டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குரூப் டூவில் கேட்ட கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றில் அகர வரிசைப்படுத்தி நவமணிகளை தெரிவு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அகர வரிசைப்படுத்தி எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். பழங்கள், பாரதம், பீலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து, பையன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சொற்களை அகர வரிசைப்படி சீர் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். கடல், குருவி, கேணி, கோலம். நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின் பாருங்கள். அகர வரிசைப்படுத்துக. இதுக்கு ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். கேழ்வர், சாகவர், சாவகர், நசையி, நல்குவர், பொலிக்கும், போத்து, மஞ்சை. இந்த டாபிக் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் ப்ளே பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.